Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கிட்ஸ்க்காக நல்ல ஹெல்த்தியான சூப்பரான லன்ச் பாக்ஸ் ரெசிபி, நல்ல சூப்பராக ஒரு கீ ரைஸு, அது கூடவே சைட் டிஷ்ஷாக ப்ரொக்கோலி அண்ட் பொட்டேட்டோ வச்சு ஒரு ஃப்ரை, நல்ல காரசாரமான மிளகு வறுவல்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ப்ரொக்கோலி பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வசந்தம் சரவணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கீ ரைஸு கூடவே ப்ரொக்கோலி அண்ட் பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கீ ரைஸ் செய்கிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாஸ்மதி ரைஸை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். பாஸ்மதி ரைஸை எப்போவுமே ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது நம்ம ஊற வச்சு தான் அதுக்கப்புறம் தான் சமைக்கணும். அப்போ தான் நமக்கு சாதம் நல்லா உதிரி உதிரியாக நல்லா நீள நீளமாக ரைஸ் வந்து கிடைக்கும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு, இதை ஊற வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக பாருங்கள், ஒரு தக்காளி ஒரு வெங்காயம், மீடியம் சைஸு ஒரு தக்காளி ஒரு வெங்காயம், ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே மசாலா ஐட்டம்ஸாக ஒரு நாலு பிரியாணி இலை எடுத்திருக்கேன். ஒரு நாலு கிராம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ரெண்டு அன்னாசி பூ எடுத்திருக்கேன். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடான பிறகு இதில் கொஞ்சம் போல் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக அது கூடவே ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் வீட்டிலே காய்ச்சின நெய், நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த கீ ரைஸை முழுக்க முழுக்க கீ யூஸ் பண்ணியே செய்யலாம். ஆனால் அப்படி செய்யும்போது அது கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நெய் வச்சே நம்ம இந்த கீ ரைஸை பண்ணிகிட்டு இருந்தோம்னா அது கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் தாராளமாக நெய் மட்டுமே யூஸ் பண்ணி இந்த கீ ரைஸை செஞ்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டேன். இப்போ இந்த நெய்யும் எண்ணெயும் நல்லா பிளெண்ட் ஆகட்டும். நெய் நல்லா உருகிட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது நல்லா வறுபடணும். இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் நல்லா வறுபட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போது இதில் ஒரு நாலு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த கீ ரைஸ்க்கு காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா தான் யூஸ் பண்ண போகிறோம், மிளகா பொடி எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. அதனால ஃபர்ஸ்டே நம்ம பச்சை மிளகாவை இந்த கீயோடு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாடை அடிக்காமல் இருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம சேர்த்த பச்சை மிளகாயும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அதோடு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு அதை இதோடு சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த Ghee rice செய்கிறதுக்கு இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக இது கூட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது இது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் இந்த Ghee rice நல்லா சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதோட பச்சை வாசனைலாம் போன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நார்மலாக கொஞ்சம் வெங்காயத்தோட கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்க மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நார்மலாக Ghee ரைஸ்க்கு தக்காளி வந்து சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நம்ம இந்த மாதிரி தக்காளி சேர்த்து Ghee rice செய்யும்போது அதோட டேஸ்ட்டு இன்னுமே கூடுதலாக சுவையாக இருக்கும். அதனால தான் நான் சேர்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் Ghee rice செய்யும்போது தக்காளியை ரொம்பலாம் நம்ம வதக்கக்கூடாது. தக்காளி சேர்த்துட்டு சும்மா ரெண்டு கிளறு கிளறிட்டு லேசாக வதங்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி அரிசியை சேர்த்துடணும். பாஸ்மதி ரைஸை சேர்த்துடணும். ரொம்பலாம் குழைவாக வதங்கக்கூடாது. அப்படி ரொம்ப நம்ம வதக்கிட்டோம்னா இதோட டேஸ்ட்டு Ghee ரைஸோட டேஸ்ட்டு வேறு மாதிரி மாறிடும். இப்போது தக்காளி ஓரளவுக்கு லேசாக வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம இதில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சாதம் நல்லா ரொம்பவே உதிரி உதிரியாக நெத்து பதமாக வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றே கால் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சாதம் வெந்தாப்பில் இருக்கணும், குழந்தைங்களாம் அப்போ தான் சாப்பிடுவாங்கன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி போதுமானதாக இருக்கும். ரைஸும் நல்லா உடையாமல் நீள நீளமாக கிடைக்கும், நல்லா வெந்தாப்பில் கிடைக்கும். இப்போ ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம பாஸ்மதி ரைஸை இது கூட சேர்த்துடலாம். பாஸ்மதி ரைஸ் சேர்த்துட்டு மெதுவாக இந்த மாதிரி கரண்டியை வச்சு அரிசி உடையாமல் கலந்து விட்டுக்கணும். இப்போ அடுத்ததாக ஃபைனலாக கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழையை இதில் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தழையை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நம்ம எப்போவுமே Ghee ரைஸை நம்ம ஃபினிஷ் பண்ணும்போது ஒரு ஸ்பூனோ இல்லாட்டி ஒரு ரெண்டு ஸ்பூனோ நெய் சேர்த்துட்டு இதை நம்ம ஃபினிஷ் பண்ணோம்னா இதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ளேவர் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது நெய் சேர்த்துட்டு மறுபடிக்கும் இதை கரண்டியை வச்சு லேசாக இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக ப்ரொக்கோலி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். இந்த ப்ரொக்கோலி எதுக்காகனா என்னோடய குட்டி பையனுக்காக. குட்டி பிள்ளைங்க நார்மலாக நம்ம காரசாரமாக பொரியல்லாம் பண்ணால் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, சின்ன குழந்தைங்க. அவங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி பிரியாணி கூடவோ இல்லை மாதிரி Ghee rice கூடவோ நம்ம வந்து அவங்க என்ன காய்கறிங்க சாப்பிடுவாங்களோ அதை நம்ம சேர்த்து செஞ்சு கொடுக்கலாம். காரமும் கம்மியாக இருக்கும் இல்லையா, அதனால் கண்டிப்பாக குழந்தை சாப்பிட்டுக்குவாங்க.
உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸை சாதத்தோடு சேர்த்து வேக வச்சு அதுக்கப்புறமா வெஜிடபிள் பிரியாணி கூடவோ இல்லாட்டி கீ ரைஸ் கூடவோ நம்ம மசிச்சு கொடுத்தா அவங்க அழகாக சமத்தாக சாப்பிட்டுப்பாங்க. காரம் கூட கம்மியாக தான் இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலியை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வாணலியில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் சேர்த்துட்டு இது நல்லா மெல்ட் ஆகட்டும். நம்ம இப்போ கொஞ்சமாக முந்திரியை வறுத்து எடுத்துக்க போகிறோம். இந்த முந்திரி எதுக்காகனா நம்ம கீ ரைஸ் செஞ்சோம்ல அதுக்காக தான். நார்மலாக நம்ம கீ ரைஸ் செய்யும் போதே வந்து முந்திரியை ஃப்ரை பண்ணி அதோடவே சாதத்தோடவே சேர்த்து செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம தனியாக முந்திரியை ஃப்ரை பண்ணி வச்சுட்டு கடைசியாக நம்ம கீ ரைஸை இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த முந்திரியை வறுத்த முந்திரியை அதோடு சேர்த்து கலந்து விட்டு சாப்பிட்டோம்னா இந்த முந்திரி வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சாப்பிடும்போது இதோட ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வேணாலும் செய்யலாம். கீ ரைஸ் செய்யும் போதும் நம்ம இந்த முந்திரியை ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தனியாக வறுத்துட்டு நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிட்றது சாப்பிட்றப்போ நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக ப்ரொக்கோலி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ப்ரொக்கோலியை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ப்ரொக்கோலியை தேவையான சைஸ்க்கு கட் பண்ணிவிட்டு நம்ம இதை மஞ்சள் பொடி போட்டு தண்ணியில் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வச்சுருக்கணும். வச்சுருந்து அதுக்கப்புறம் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா நம்ம சமைக்க ஆரம்பிக்கணும். அதுக்காக தான் இப்போ ப்ரொ இப்போ ப்ரொக்கோலியை மீடியம் சைஸ்லேயே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இதை மஞ்சள் பொடி போட்டு தண்ணியில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். அதனால ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா இதோட சத்துக்கள்லாம் போயிடும். அதனால் ஓரளவுக்கு மீடியம் சைஸ்லேயே கட் பண்ணிவிட்டு நம்ம இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிவிட்டு ஒரு தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து அதில் போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், முந்திரி ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ முந்திரி ஃப்ரை பண்ணோம் இல்லையா, அதே வாணலியில் எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்து அது நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் இது கூடவே சேர்த்துக்கிறேன். இப்போ ஜீரகம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. அடுத்ததாக ஒரு ரெண்டு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை நம்ம இந்த வாணலியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்குறதுக்காக நம்ம இது கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கி வரும். சால்ட்டு சேர்த்துட்டு மறுபடிக்கும் இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்தாலே போதுமானதாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும்.
இப்போ இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனைலாம் போயாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணும். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். அப்போ தான் சீக்கிரமாக தக்காளி நல்லா வதங்கி வரும். இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துட்டு மறுபடிக்கும் இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த உருளைக்கிழங்கை நம்ம ஃபஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கலாம். ப்ரொக்கோலியும் உருளைக்கிழங்கும் ஒரே டைமில் சேர்த்துக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு ப்ரொக்கோலியை விட கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். அதனால ஃபஸ்ட் நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இது கூட நம்ம ப்ரொக்கோலியை சேர்த்துக்க போகிறோம். எதனாலனா ப்ரொக்கோலி வந்து ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது. ரொம்ப நேரம் நம்ம குக் பண்ணாலும் அதில் இருக்க சத்துக்கள்லாம் போயிடும். அதனால் இந்த உருளைக்கிழங்கு ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்துட்ட பிறகு அடுத்ததாக நம்ம இது கூட ப்ரொக்கோலியை சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்காக இதில் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் நான் இது வரைக்கும் சேர்க்கவே இல்லை. அப்படியே நம்ம இந்த மிளகாத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா உருளைக்கிழங்க கலந்து விட்டுட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் பாதி அளவுக்கு வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ப்ரொக்கோலியை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், மஞ்சள் பொடி போட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் இந்த ப்ரொக்கோலியை. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தா போதுமானதாக இருக்கும். இப்போ அதுலேருந்து எடுத்து நம்ம நல்லா இன்னொரு டைம் தண்ணி ஊற்றி அலசிட்டு நமக்கு தேவையான சைஸில் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ப்ரொக்கோலியை குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணியாச்சு. இந்த ப்ரொக்கோலியை நம்ம உருளைக்கிழங்கோடு சேர்த்துக்கலாம். லேசாக தண்ணி அப்படியே தெளித்து விட்டுக்கிட்டாலே போதுமானதாக இருக்கும். தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா ப்ரொக்கோலி வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ரொம்ப நேரம் நம்ம வேக வச்சோம்னாலும் அதில் இருக்க சத்துக்கள்லாம் போயிடும். அதனால் லேசாக தண்ணி தெளித்து இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு ஓரளவுக்கு பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ப்ரொக்கோலியை இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டைம் வதக்கிட்டு அடுத்ததாக கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இதில் தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ பாருங்கள், லேசாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். தெளிச்சுட்டு இப்போ அதோட அப்படியே கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடுறேன். இதுக்கு மேலே நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. இது மூடி போட்டு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ப்ரொக்கோலி நல்லா வெந்திருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே Ghee rice ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம இது கூட ப்ரொக்கோலி சேர்த்துருந்தோம் இல்லையா, அதனால் இதோட கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக க்ரீனிஷாக இருக்க மாதிரி இருக்குது. நம்ம ப்ரொக்கோலி சேர்க்கலன்னா கண்டிப்பாக நல்லா வெள்ளையாகவே இருக்கும் ரைஸு.
இப்போ பாருங்கள், ரைஸ் கொஞ்சம் கூட உடையாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஒன்றுக்கு ஒ ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி போதுமானதாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கீ ரைஸு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா முந்திரி, அதை வந்து நம்ம இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி கீ ரைஸ் செஞ்சுட்டு அதை சர்வ் பண்ணுற நேரத்தில் இந்த மாதிரி கேஷ்யூஸை அது கூட ஆட் பண்ணி நம்ம சர்வ் பண்ணோம்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்டியாக இருக்கும். நல்லா க்ரன்ச்சியாக அந்த சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக ப்ரொக்கோலி பொட்டேட்டோ ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு. அப்படியே மூடி வச்சாலே ஃபைவ் மினிட்ஸில் நல்லா வெந்து வந்துடும் ப்ரொக்கோலி. இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே இறக்கிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது இதோட ஃப்ளேவர் இன்னுமே தூக்கலாக செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம இந்த ப்ரொக்கோலி பொட்டேட்டோவை நல்லா ட்ரையாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் இதோட டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட கீ ரைஸும் ப்ரொக்கோலி பொட்டேட்டோ ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி கீ ரைஸ் செஞ்சுட்டு அது கூட இந்த ப்ரொக்கோலி பொட்டேட்டோ ஃப்ரையை செஞ்சு பாருங்கள். இதோட காம்பினேஷன் கண்டிப்பாக ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ப்ரொக்கோலி ஃப்ரை வந்து கொஞ்சம் காரம் தூக்கலாக நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா காம்பினேஷன் வேறு லெவலில் இருக்கும். நல்லா ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கும் நல்ல ஹெல்த்தியான லன்ச் பாக்ஸ் ரெசிபி கொடுத்ததா நமக்கு ஒரு சந்தோஷமான ஃபீல் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த ghee rice and potato broccoli ஃப்ரையை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒன் ஸ்மால் ரெக்வெஸ்ட்டு, இந்த ரெசிபி பற்றின உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது ரெசிபி உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த ரெசிபியை ஷேர் பண்ணுறேன். Thanks for.